இப்படி ராசி பலன்களை குறிப்பாக எடுத்து நம்ம பேசிக்கிட்டே வரோம். இதில் இறை வழிபாடும் தியானமும் நம்ம சேர்த்து சொல்லிக்கிட்டே வரோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஜோதிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதை முதல்ல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஜோதிஷத்தை வச்சு நாளைக்கு நாள் எப்படி இருக்குது, என்ன குறிப்புகள் எல்லாம் நாளைக்கு நாளில் நமக்கு சாதகமாக இருக்கா, இல்லை நாள் கொஞ்சம் பாதகமாக இருக்கா, எதை சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வாக இருக்கணும், இதையெல்லாம் நிறைய நம்ம என்ன பண்ணுறோம், பேசிக்கிட்டே வரோம். அப்போது நமக்கு எதை சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வு தேவைன்னு சொல்கிறோமோ, ஏன்னா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கின்ற பொழுது நம்ம இது எதையுமே பெருசாக எடுத்துக்க போகிறதே இல்லை. ஒரு எதிர்மறையான பலன்கள் நடக்கும் பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், இதற்கான அடுத்த தீர்வுக்கு உண்டான சூழ்நிலையை நம்ம சிந்திக்கிறோம். இதுக்கு ஏதாவது வழி இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஏற்றம் இறக்கங்கள் இருக்க தான் செய்யும், வளர்ச்சிகள் இருக்கும். அதே போல் சில சூழ்நிலை கீழே போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நம்ம எப்பொழுதெல்லாம் இந்த ஜோதிஷம் நமக்கு என்ன கருத்து சொல்லுது, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை முதல்ல வேணும். நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இதை மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரே புடியாக நின்றுட்டே இருந்தோம்னா இதில் நமக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ முதல்ல எது வேணாலும் நடக்கட்டும். இப்போது இந்த இறைவனுடைய அனுகிரகம் இல்லை, தியானம் தியானம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த தியானம் என்ன நமக்கு ஒரு அந்த இறை சக்தியை உணர்வதற்கும் அந்த இறைவனோடு இரண்டரை கலந்துருக்கிறதுக்கு தியானம். இப்போ நல்ல தியானம் வச்சுருக்கோம், அதே போல் நல்ல இறை வழிபாடு வச்சுருக்கோம். நமக்கு என்ன பிரச்சனை வந்தால் என்ன, ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே, எதுவும் நம்மளை ஒன்றும் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மை பாதிக்காது. ஏன்னா அவனுடைய அனுமதி இல்லாமல், இந்த இறைவனுடைய அனுமதி இல்லாமல் உங்களுக்குள்ளார ஒரு விஷயம் கூட எதிர்மறையானதும் நடக்காது, நன்மையான விஷயங்களும் நடக்காது. அப்போ நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நன்மையாக மாறணும்னா இந்த இயற்கை இறை சக்தி, இந்த தியானம் உங்களுக்குள் என்ன நிகழ்த்துகின்றதோ அதை அப்படியே ஏற்றுக்கணும். எனக்கு பாருங்க, ரொம்ப நாளாக பொருளாதாரமாக நல்லா இருந்தேன், பொருளாதார சூழ்நிலை எனக்கு மாறுது, பரவாயில்ல மாறட்டும். என்னோட தேக ஆரோக்கியம், நான் நல்லா வலுவாக இருந்தேன், திடீர்னு என்னுடைய தேக ஆரோக்கியமெல்லாம் போயிருச்சு, பரவாயில்ல. இது ஏதோ ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ளார உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த இயற்கை கொடுக்கக்கூடிய விஷயம். ரொம்ப காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்கிறோம், காய்ச்சல் வந்தால் நல்லதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் அந்த காய்ச்சல் என்ன பண்ணும், வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்போ காய்ச்சல் வருதுங்கிறது ஒரு டிஸ்டர்ப் தான், காய்ச்சல் அடிக்குது அப்படிங்கிறது ஒரு டிஸ்டர்ப் தான். அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம பின்னால் தானே அனுபவிக்கிறோம். அந்த உள்ளுக்குள்ளார இருக்கிற எல்லா டஸ்ட்டும் எல்லா குப்பைகளும் வெளியில் போயிருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த காய்ச்சலும் சரியானதுக்கப்புறம் எப்படி ஆயிடுறோம், நல்லா பிரிஸ்க் ஆயிடுறோம். அதே போல தான் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும். இதை முன்கூட்டி ஜோதிஷம் என்ன பண்ணுறோம், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம்.
என்ன இருக்குங்கிறத ஜோதிஷத்தால் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஓ, நாளைக்கு நாள் இப்படி இருக்குது, இப்போ நம்ம இதை சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வாக போகணும். இதை மாற்றுறதுக்கு உண்டான சூழ்நிலை, இதை பாரு நான் அப்படியே ஒரே நாள் இது நடக்காமல் பண்ணுற மாதிரி அதெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் எதுவும் சிந்தனைக்கே வேண்டாம். என்ன நடக்குதோ அது மூலம் அனுமதிப்போம், என்ன நடக்குதோ அது மூலம் ஏற்றுக்குவோம். அது என்ன பண்ணும், நமக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கும். இன்னொரு விஷயத்தை உருவாக்குறதுக்காக நல்லது நல் நமக்கு பார்க்கும்போது நமக்கு என்னவா தோணும், ஐயோ எதிர்மறையான பலனாக இருக்கே, எதிர்மறையான விஷயமாக இருக்குதேன்னு தோணினாலும் அதனால் நடக்கக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் இதை ஆத்மார்த்தமாக புரியும் போது தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றத்தை காண முடியும். அப்போ ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் தியானம் செய்யுங்க. அப்போ என்ன ஆகும், நமக்கு அந்த இறை தொடர்பு ஏற்பட்டுரும். நமக்குள் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நன்மையான விஷயமாகவே நன்மையான விஷயமாகவே மாறிக்கிட்டே வரும். அதை கொஞ்ச நாளில் நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையோடு விடும். அப்போது தியானத்தை நம்ம இதுக்கு முன்னால் சொன்னோமே, நிறைய குறிப்புகள் பேசும்போது என்ன சொன்னோம், தியானத்தில் இந்த இன்னைக்கு நாள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க, நாளைக்கு நாள் எப்படி நடக்கணும்னு சில குறிப்புகள் இந்த புருவ மத்தியில் வச்சுக்கிட்டே வாங்க, இதெல்லாம் சொன்னோமே, இது தவறு இல்லையா அப்படிலாம் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்களுக்கு சில யுக்திகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா தான் பிறகு அப்படியே போக போக நான் சொல்லக்கூடிய நிலையை உங்களால் உணர முடியும். அப்போ என்ன சொல்கிறோம், எது நடக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்குங்க. கொஞ்ச நாளில் அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், அது வேற ஒரு உன்னதமான உயர்வான நிலையை உருவாக்கும்னு சொல்கிறோம். ஆனால் இதை இப்படி வார்த்தைகளாக சொல்லுகின்ற பொழுது நமக்கு என்ன தோணும், ஐயோ எது இப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டத்தில் இன்னுமா கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படி தோண ஆரம்பிச்சிடும். ஆகையினால முதல்ல நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த தியானத்தை, இந்த சக்திகளை முதல்ல இதை அது அந்த தேவைக்காகவாவது நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் என்ன ஆகும், அடுத்த ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் அடுத்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிப்பீங்க. அப்போ தியானம் நமக்கு என்ன செய்யுது, இந்த இறை வழிபாடும் தியானமும் என்ன செய்யுது, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. எண்ணமற்ற நிலைக்கு போகணுங்கிறதுக்கு தான் தியானம். அதையும் மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன், எண்ணமற்ற நிலை அப்படிங்கிறது தான். அப்போ நாம் தொழிலில் இருக்கோம், குடும்பம் இருக்குது, பொ பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலை அவசியமாக தேவை. எண்ணமற்ற நிலைங்கிறது இதையெல்லாம் பாதிக்குமே. தொழிலை தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் பாதிக்கும், குடும்பம் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா குடும்பம் ரொம்ப இதாகிடும். அப்போ என்னென்னா நமக்கு அதுக்கு எந்த நிலைக்கு அது அப் எப்போ தேவை, நம்ம எங்கெங்கெல்லாம் ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறம் அதை நாம் சரியாக வச்சுருக்கணும், இதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்போது ஒவ்வொரு நிலைகளாக படிப்படியாக தான் அடுத்தடுத்த நிலைக்கு நாம் வளர முடியும், அடுத்தடுத்த சூழ்நிலைக்கு நாம் போக முடியும். அப்போ நான் சொல்லுகின்ற வார்த்தையில் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்களுக்கு ஒரு ஒரு படி உங்களோடு சேர்ந்து இணைந்து போகணும்னா இறை வழிபாட்டோடு சேர்த்து கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். சிறிது நாள் பழக்கத்திற்கு பிறகு என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அது இந்த தியானம் என்ன செய்யும்? இறைவா நீ என்ன கொடுக்குறியோ அதை நான் ஏற்றுக்கிறேன். இதில் காய்ச்சல் வந்தாலும் சரி, சளி பிடிச்சாலும் சரி, என்ன நடக்குது அது நடக்கிறதுக்கு அப்புறம் நீ என்ன என்ன பண்ண போகிற? இன்னும் நல்லதாக தானே செய்ய போகிற, என்னை இன்னும் ஒரு முழுமையான மனிதனாக தானே நீ ஆக்க போகிற. அப்படி ஒரு சிந்தனைகள் உருவாகும். இது அனுபவத்தில் சிறிது நாள் நீங்கள் பயிற்சி செய்கின்ற பொழுது தான் இதை நீங்கள் உணர முடியும். அப்போ ஜோதிஷம் என்ன சொல்லுது ஒரு குறிப்பு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த குறிப்பை நம்ம என்ன பண்ணிக்கலாம், எதை சார்ந்த விஷயத்துலலாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்த இப்போ வாகனத்தில் விழிப்புணர்வாக இருங்க, தேக ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வாக இருங்க, தாயாரினுடைய ஆரோக்கியம், தந்தையாரினுடைய, இப்படி நம்ம சொல்லக்கூடிய குறிப்புகளை ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய தியானத்தோடு இறை வழிபாட்டோடு இதை அப்படியே என்ன பண்ணுங்க, அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் நகர்ந்துக்கிட்டே போங்க. பெரிய மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் உணர முடியும். எல்லோருடைய வாழ்விலும் நன்மையான பலன்கள் நடக்கணும், எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல விஷயம் சூழ்நிலை உருவாகணுங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் பேசிக்கிட்டே வரோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் எல்லோருடைய தேக ஆரோக்கியமும் சீராகட்டும், நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் கிடைக்கட்டும், பொருளாதாரம் நிறைவான பொருளாதாரம் கிடைக்கட்டும், நல்ல ஆயுளோடு நுட்ப அறிவோடு சமயோஜித அறிவோடு எல்லோருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் நன்மையான பலன்கள் நடக்கட்டும். மீண்டும் அடுத்த நாள் நாளைக்கு இதே போல் ஒரு நேரலையில் சந்திப்போம். இறைவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தியானம் எல்லாரும் செய்யுங்க, நன்மையான பலன்கள் நடக்கட்டும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.